கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 11. அரசவையில் அக்னி பரீட்சை.
மாமன்னர் இராசேந்திர சோழர் இட்ட அந்த ஆணை ஆதவனின் தலையில் ஒரு பெரும் இடியை இறக்கியது போல இருந்தது. கடாரத்திற்கு ஒற்றர் படையின் தலைவனாகச் செல்வதா? ஒரு எளிய கடலோடிக்கு ஒரு பேரரசின் மிக இன்றியமையாத மந்தனமான பணியை அளிப்பதா? அவன் ஒரு கணம் தன் தகுதியையே ஐயுற்றான். ஆனால் மன்னரின் கண்களில் தெரிந்த நம்பிக்கை அவன் ஐயங்களை விரட்டியடித்து அவனுக்குள் ஒரு புதிய ஆற்றலை நிரப்பியது. ஆணை மாமன்னரே, என் இறுதி மூச்சு வரை சோழ நாட்டிற்கு பற்றுடன் இருப்பேன். இந்த பணியை என் உயிரை கொடுத்தேனும் நிறைவேற்றுவேன் என்றான் ஆதவன். அவன் குரலில் இருந்த உறுதி இராசேந்திர சோழரின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகையை வரவழைத்தது. நன்று என்றார் மன்னர். ஆனால் இந்த பயணம் அத்துணை எளிதானதன்று. உனக்கு முன் ஒரு பெரும் அறைகூவல் இருக்கிறது. உன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்வதற்கு என் அரசவையில் பலர் உடன்பட வேண்டும். மன்னர் சேனாதிபதி மார்த்தாண்டனை பார்த்தார். மார்த்தாண்டா, நாளை காலை அரசவையை கூட்டு. சோழ நாட்டின் முதன்மை படைத்தலைவர்கள், அமைச்சர்கள் அனைவரும் வரவேண்டும். கடாரப் பயணம் குறித்த முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று அறிவி. மார்த்தாண்டன் தலைவணங்கினார். ஆணை வேந்தே. ஆதவா, நீயும் அந்த அவையில் இருக்க வேண்டும். உன் அறிமுகம் அங்கே வெளியிடப்படும். நீ உன் தகுதியை அந்த அவையின் முன் மெய்ப்பிக்க வேண்டும். அது ஒரு தீச்சோதனை. அதில் வென்றால் மட்டுமே நீ கடாரத்திற்கு பயணிக்க முடியும். ஆதவன் தன் வாழ்வில் எதிர்கொள்ளப் போகும் மிகப்பெரிய அறைகூவலுக்கு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டான். இது வாழ்முனையில் நடக்கும் போர் அல்ல, சொல் முனையில், பார்வை முனையில் நடக்கும் போர். மறுநாள் காலை கங்கை கொண்ட சோழபுரத்தின் விண்ணளந்த அரசவை சோழ பேரரசின் வல்லமை வாய்ந்த மனிதர்களால் நிறைந்திருந்தது. அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், அறிஞர்கள் என அனைவரும் தங்கள் தகுதிக்கேற்ற இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். அவையின் ஒரு ஓரத்தில் ஒரு எளிய வீரனைப் போல ஆதவன் நின்று கொண்டிருந்தான். அவன் நெஞ்சகம் 1000 குதிரைகள் ஒரு சேர பாய்வது போல அடித்துக் கொண்டது. மன்னர் இராசேந்திர சோழர் தன் மிடுக்கு நடையுடன் வந்து அரியணையில் அமர்ந்ததும் அவை அமைதியானது. மன்னர் நேரடியாக பொருளுக்கு வந்தார். என் அருமை அமைச்சர்களே, படைத்தலைவர்களே, தெற்கு கடலில் ஸ்ரீவிஜயத்தின் அடாத செயல்கள் அதிகரித்து வருகின்றன. நம் வணிகர்களின் பாதுகாப்பிற்காகவும் சோழ நாட்டின் பெருமைக்காகவும் கடாரத்தை அடக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதற்கு முன்னோட்டமாக ஒரு ஒற்றர் படையை அங்கே அனுப்ப நான் முடிவு செய்துள்ளேன். அவையில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அந்த ஒற்றர் படையை வழிநடத்த ஒரு சிறந்த வீரனை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று கூறிய மன்னர் ஆதவனை நோக்கி கை காட்டினார். அவன் பெயர் ஆதவன், Nagapattinam த்தைச் சேர்ந்தவன். அனைவரின் பார்வையும் அவையில் ஒரு ஓரவாக நின்றிருந்த ஆதவனின் மீது திரும்பியது.
பலரின் பார்வையில் வியப்பு, சிலரின் பார்வையில் குழப்பம், ஒரு சிலரின் பார்வையில் அப்பட்டமான ஏளனம். அவையில் இருந்த படைத்தலைவர்களில் ஒருவரான இராசி சிம்மர், வீரசேகரனின் தந்தை, எழுந்து நின்றார். அவர் முகத்தில் சினம் கொப்பளித்தது. பொறுத்தருள்க மாமன்னரே, என் அறியாமையை பொறுத்தருள வேண்டும். இந்த இளையன் நம் பயிற்சிக் கூடத்தில் சமீபத்தில் சேர்ந்த ஒரு எளிய வீரன் அல்லவா? கடாரம் போன்ற ஒரு பகைமை பாராட்டும் இடத்திற்கு செல்லும் ஒற்றர் படைக்கு தலைமை தாங்கும் பட்டறிவு இவனுக்கு உள்ளதா? அவர் குரல் ஆதவனின் தகுதியை கேள்விக்குள்ளாக்கியது. அவைக்குள் சலசலப்பு அதிகமானது. வீரசேகரனும் அந்த அவையில் இருந்தான். அவன் முகத்தில் தன் தந்தை சரியான கேள்வியை கேட்டிருக்கிறார் என்ற நிறைவு தெரிந்தது. மன்னர் புன்னகைத்தார். கேள்வி முறையானதே இராசி சிம்மரே. பட்டறிவு போர்க்களத்தில் மட்டும் வருவதில்லை. சில நேரங்களில் வாழ்வே ஒருவனுக்கு பெரும் பட்டறிவை கற்றுத்தந்துவிடும். ஆதவன் இளவரசர் வீரராஜேந்திரனின் உயிரை காத்தவன். தன் மதிநுட்பத்தால் ஒரு பெரும் சூழ்ச்சியை வெளிக்கொணர உதவியவன். பயிற்சியில் தன் தலைமை பண்பை மெய்ப்பித்தவன். ஆனால் வேந்தே, இராசி சிம்மர் மீண்டும் பேச முயன்றார். அப்போது சேனாதிபதி மார்த்தாண்டன் எழுந்தார். படைத்தலைவர் இராசி சிம்மரின் கவலை புரிகிறது. ஆதவனின் திறனை சோதிக்க நாம் அவனுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கலாம். அவர் ஆதவனை பார்த்தார். ஆதவா, கடாரத்தின் புவியியல் அமைப்பு பற்றி உனக்கு என்ன தெரியும்? அங்கே நம் வலிமை என்ன, மெலிவு என்ன? ஸ்ரீவிஜய மன்னன் சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் எப்படிப்பட்டவன்? உன் கணிப்பை கூறு. இது ஆதவன் சற்றும் எதிர்பாராத கேள்வி. அவன் கடந்த சில நாட்களாக மார்த்தாண்டன் கொடுத்த ஓலைச்சுவடிகளை படித்து கடாரம் பற்றிய செய்திகளை சேகரித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இந்த மாபெரும் அவையின் முன், தேர்ந்த படைத்தலைவர்களுக்கு முன் தன் அறிவை வெளிப்படுத்த வேண்டியிருக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. அவன் ஒரு கணம் கண்களை மூடி கடலன்னையை நெஞ்சில் நினைத்தான். பின்னர் அவன் பேசத் தொடங்கினான். அவன் குரல் முதலில் சற்று நடுங்கினாலும் போக போக ஒரு நதியைப் போல தெளிவாகவும் மிடுக்காகவும் ஒலித்தது. அவையோரே, பொறுத்தருள்க. நான் ஒரு கடலோடி. என் அறிவு ஏடுகளில் படித்ததை விட மாலுமிகளில் கேட்டறிந்ததே மிகுதி என்று அடக்கத்துடன் தொடங்கினான். கடாரம் என்பது மலாக்கா நீரிணையின் வாயிலில் அமைந்திருக்கும் ஒரு வணிக சொர்க்கம். அதன் வலிமையே அந்த புவியியல் அமைப்புதான். மேற்கிலிருந்து கிழக்கிற்கு செல்லும் அனைத்து வணிக கப்பல்களும் அந்த நீரிணையை கடந்துதான் செல்ல வேண்டும். அதை கட்டுப்படுத்துவதால்தான் ஸ்ரீவிஜயம் செல்வாக்குடன் இருக்கிறது. நம் வலிமை நம் கடற்படை. நம் கப்பல்களின் விரைவும் நம் வீரர்களின் திறனும் ஸ்ரீவிஜயத்தை விட பல மடங்கு அதிகம். ஆனால் நம் மெலிவு தொலைவு. நாம் இங்கிருந்து அங்கே செல்வதற்குள் அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள முடியும்.
அவன் ஒரு கணம் நிறுத்தி அவையை நோக்கினான். ஸ்ரீவிஜய மன்னன் ஒரு நரி. அவன் நேரடியாக போரிடமாட்டான். கடற்கொள்ளையர்களை தூண்டிவிடுவான். நம் பகைவர்களுடன் மறைமுக உடன்படிக்கை செய்து கொள்வான். அவன் வலிமை அவன் ஒற்றற்படை. அவன் ஒற்றர்கள் வணிகர்களைப் போல, துறவிகளைப் போல பல வடிவங்களில் நம் நாட்டிற்கு ஊடுருவியிருக்கிறார்கள். நாம் முதலில் செய்ய வேண்டியது நம் வீட்டு உட்பகையினரை களைவதுதான் என்றான் அவன், ராஜசிம்மரையும் வீரசேகரனையும் குறிப்பாக பார்ப்பது போல. அவன் பேச்சிலிருந்த ஆழமும் தெளிவும் அவன் கொண்டிருந்த செய்திகளும் அவையிலிருந்த பலரை வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு எளிய வீரனிடமிருந்து அவர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வீரசேகரனால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் எழுந்தான். மாமன்னரே, இவன் சொல்வதெல்லாம் உய்த்துணர்வுகளும் கேள்வி செய்திகளும் தான். ஒரு நடைமுறை சோதனையை இவனால் எதிர்கொள்ள முடியுமா? இவனை விட பட்டறிவும் தகுதியும் வாய்ந்த நான் இருக்கிறேன். இந்த பொறுப்பை என்னிடம் கொடுங்கள். கடாரத்தின் வரைபடத்தையே மாற்றிவிட்டு வருகிறேன் என்று செருக்குடன் கூறினான். அவையில் மீண்டும் சலசலப்பு. தந்தை ஒருபுறம், மகன் மறுபுறம். இது ஆதவனுக்கு எதிரான ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்பது தெற்றென தெரிந்தது. மன்னர் இராசேந்திர சோழர் அனைத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். அவர் முகத்தில் எந்த மெய்ப்பாடும் இல்லை. அவர் ஆதவனை பார்த்தார். ஆதவா, வீரசேகரன் சொல்வதற்கு உன் பதில் என்ன? இதுதான் தீச்சோதனையின் உச்சக்கட்டம். அவன் இப்போது சொல்லப்போகும் பதில்தான் அவன் தலைவிதியை முடிவு செய்யும். ஆதவன் வீரசேகரனை பார்த்தான். அவன் குரலில் இப்போது கேலியோ சினமோ இல்லை. ஒரு வகையான இரக்கம் இருந்தது. வீரசேகரர் பெரும் வீரர் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. அவர் கடாரத்திற்கு படையெடுத்துச் சென்றால் நிச்சயம் புறமுதுகிடமாட்டார். ஆனால் நாம் இப்போது செல்வது போருக்கல்ல, ஒற்றறிய. போருக்கும் ஒற்றறிதலுக்கும் வேறுபாடு உண்டு. அவன் தொடர்ந்தான். ஒரு புலி தன் வலிமையை காட்டி முழங்கி இரையை வேட்டையாடும். ஆனால் ஒரு பூனை ஓசையின்றி நிழல்களில் மறைந்து தன் கூர்மையான கண்களால் இரையின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்து சரியான கணத்தில் பாயும். கடாரத்திற்கு இப்போது தேவை முழங்கும் புலி அல்ல, பதுங்கும் பூனை. அந்த பணிக்கு ஒரு கடலோடியான நான்தான் ஒரு படைத்தலைவரின் மகனான வீரசேகரரை விட பொருத்தமானவன் என்று நான் எண்ணுகிறேன். அந்த உவமை, அந்த துணிச்சலான ஒப்பீடு அரசவையை ஒரு கணம் செயலிழக்க வைத்தது. தன் குலத்தையும் பின்னணியையும் ஒரு மெலிவாக பார்க்காமல் அதை தன் தகுதியாக, தன் வலிமையாக மாற்றிய அந்த மதிநுட்பம் அனைவரையும் கவர்ந்தது. வீரசேகரன் இகழ்ச்சியால் தலைகுனிந்தான். ராஜசிம்மரால் எதுவும் பேச முடியவில்லை. மாமன்னர் இராசேந்திர சோழர் தன் அரியணையில் எழுந்தார். அவர் முகத்தில் ஒரு பெரும் புன்னகை. அவர் கைத்தட்ட அவரை பின்பற்றி சேனாதிபதி மார்த்தாண்டனும் பின்னர் அவையில் இருந்த மற்றவர்களும் கைத்தட்டினார். நன்று சொன்னாய் ஆதவா, மிக நன்று சொன்னாய் என்றார் மன்னர். நீ தீச்சோதனையில் வென்றுவிட்டாய். நீயேதான் கடாரத்திற்கு செல்லும் என் புலிக்கொடியின் நிழல். நீயேதான் என் பூனை.
அவர் தன் இடையிலிருந்த வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சிறிய ஆனால் கூர்மையான குறுவாளை உருவி ஆதவனிடம் கொடுத்தார். இது சோழ மன்னனின் அடையாளம். இது உன்னிடம் இருக்கும் வரை நீ என் நேரடி ஆணையின் கீழ் செயல்படுகிறாய் என்று பொருள். உனக்கு எந்த ஆற்றல் வேண்டுமானாலும் இதை காட்டி பெற்றுக் கொள்ளலாம். ஆதவன் அந்த குறுவாளை நடுங்கும் கைகளுடன் பெற்றுக்கொண்டான். அது வெறும் படைக்கலன் அல்ல. அது ஒரு பேரரசனின் நம்பிக்கை, ஒரு பேரரசின் பொறுப்பு. அரசவை கலைந்தது. ஆதவன் இப்போது முறையாக சோழர்களின் மந்தனப்படையின் தலைவனாகியிருந்தான். அவன் தன் முதல் எதிரியை அரசவையில் அனைவர் முன்னிலையிலும் தன் மதிநுட்பத்தால் வென்றிருந்தான். ஆனால் இது வெளிப்படையான போர். அவன் இனி எதிர்கொள்ளப் போவது மறைமுகமான மிக இடர்மிக்க போர். அந்த போருக்கு தன்னை ஆயத்தப்படுத்த அவன் உள்ளம் தன்னை செதுக்கிக் கொள்ளத் தொடங்கியது.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 12. ஒற்றர் படையின் உதயம்.
அரசவையில் நடந்த தீச்சோதனையில் ஆதவன் பெற்ற வெற்றி கங்கை கொண்ட சோழபுரத்தின் அதிகார மட்டங்களில் ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஒரு எளிய கடலோடி தன் மதிநுட்பத்தால் படைத்தலைவரின் மகனையே சொற்களால் வென்றது பலருக்கும் வியப்பை அளித்தது. ஆதவனின் பெயர் இப்போது பயிற்சிக் கூடத்தின் எல்லைகளைத் தாண்டி அரண்மனைச் சுவர்களுக்கும் மெல்ல உச்சரிக்கப்பட்டது. ஆனால் இந்த வெற்றி அவனுக்கு புகழை மட்டும் தரவில்லை. வீரசேகரனின் பகையை 100 மடங்காக பெருக்கியது. ராஜசிம்மரின் சினத்தை தூண்டியது. அரசவையில் இருந்த உயர்குடி பிரிவினர் தங்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்காமல் ஒரு புதியவனை மன்னர் தேர்ந்தெடுத்ததை ஒரு இகழ்ச்சியாக கருதினர். ஆதவன் நடக்கவிருக்கும் பாதை மலர்களால் ஆனது அல்ல, முட்களால் ஆனது என்பதை இது உணர்த்தியது. அரசவை முடிந்த அன்று மாலை சேனாதிபதி மார்த்தாண்டன் ஆதவனை தன் இல்லத்திற்கு அழைத்தார். அவர் முகத்தில் ஒரு குரு தன் மாணவனின் வெற்றியில் அடையும் பெருமிதம் தெரிந்தது. நன்றாக செய்தாய் ஆதவா, நீ என் நம்பிக்கையை வீணாக்கவில்லை, மன்னரின் தேர்வையும் மெய்ப்பித்து விட்டாய் என்றார் அவர். எல்லாம் உங்களால் தான் சேனாதிபதியாரே, நீங்கள் அளித்த பயிற்சியும் நம்பிக்கையும் தான் என் வலிமை என்றான் ஆதவன் பணிவுடன். இல்லை, உரம் நான் போட்டிருக்கலாம், ஆனால் விதை உன்னுடையது என்ற மார்த்தாண்டன் பொருளுக்கு வந்தார். இப்போது நீ உன் படையை உருவாக்க வேண்டும். உன்னுடன் கடாரத்திற்கு வரப்போகும் வீரர்களை நீதான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நினைவில் கொள், நீ தேர்ந்தெடுப்பது வெறும் வீரர்களை அல்ல, உன் நிழல்களை. அவர்கள் உன் கண்களாகவும் காதுகளாகவும் தேவைப்பட்டால் வாள்களாகவும் மாற வேண்டும். நான் எப்படி தேர்ந்தெடுப்பது? எனக்கு யாரையும் மிகுதியாக தெரியாதே. நான் உனக்கு உதவுகிறேன். பயிற்சி கூடத்தில் இருக்கும் அனைத்து வீரர்களின் ஓலைச் சுருள்களும் இங்கே இருக்கின்றன. அவர்களின் குலம், வலிமை, மெலிவு, திறமைகள் என அனைத்தும் இதில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் ஓலையில் இருப்பதை மட்டும் நம்பாதே, உன் கண்களை நம்பு, உன் உள்ளுணர்வை நம்பு என்றார் மார்த்தாண்டன்.
அடுத்த 2 நாட்கள் ஆதவன் அந்த ஓலைச் சுருள்களுக்குள் மூழ்கினான். அவன் ஒவ்வொரு வீரனின் பின்னணியையும் ஆராய்ந்தான். அவன் தேடியது வெறும் தசை வீரர்களையோ வில் வீரர்களையோ அல்ல. அவன் தேடியது சிறப்பு திறமைகள் கொண்டவர்களை. அவன் தன் பட்டியலை தயாரித்தான். அதில் 4 பெயர்கள் இருந்தன. முதல்வன் கொற்றன், மலைவாழ் குமுகத்தைச் சேர்ந்தவன், காட்டின் மொழியை அறிந்தவன், விலங்குகளின் ஒலிகளை வைத்து செய்திகளை பரிமாறும் ஆற்றல் கொண்டவன், நச்சுச் செடிகளைப் பற்றியும் மூலிகைகளைப் பற்றியும் ஆழமான அறிவு கொண்டவன். அவன் படையின் வழிகாட்டியாகவும் மருத்துவனாகவும் இருப்பான். இரண்டாமவன் இளமாறன், காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த ஒரு சிற்பியின் மகன். ஓவியம் வரைவதிலும் சிற்பம் செதுக்குவதிலும் தேர்ந்தவன். அவன் நினைவாற்றல் அபாரமானது. ஒரு முறை பார்த்த ஒரு முகத்தையோ ஒரு கட்டிடத்தையோ அப்படியே வரைந்துவிடும் திறமை கொண்டவன். அவன் படையின் கண்களாக, தகவல்களை பதியும் வினைஞனாக இருப்பான். மூன்றாமவன் செம்பியன், ஒரு தேவரடியாரின் மகன். அதனால் உயர்குடியினரால் ஒதுக்கப்பட்டு தாழ்வு மனப்பான்மையுடன் இருந்தவன். ஆனால் அவனுக்கு பல மொழிகளில் பேசும் திறமை இருந்தது. அரபு, சீனம், பாலி என வணிகர்கள் பேசும் மொழிகளை எளிதாக கற்றிருந்தான். மாறுவேடம் புனைவதிலும் பிறரைப் போல பேசி நடிப்பதிலும் அவன் ஒரு வல்லவன். அவன் படையின் காதுகளாக, தகவல் சேகரிப்பவனாக இருப்பான். நான்காம் அவன் கருணா. ஈழப் போரில் பெற்றோரை இழந்து சோழ வீரர்களால் காப்பாற்றப்பட்டு கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அழைத்து வரப்பட்ட ஒரு சிங்கள இளைஞன். அவன் பேசமாட்டான், ஒரு ஊமை. ஆனால் அவன் கைகள் பேசும். கத்தி எறிவதிலும் ஓசையின்றி ஒரு நிழலைப் போல நகர்வதிலும் அவனை மிஞ்ச ஆளில்லை. அவன் நெஞ்சில் சோழ நாட்டின் மீது ஒரு பெரும் பற்று இருந்தது. அவன் படையின் வாளாக, ஓசையற்ற கொலையாளியாக இருப்பான். ஆதவன் இந்த பட்டியலை மார்த்தாண்டனிடம் கொடுத்தபோது அவர் புன்னகைத்தார். சிறந்த தேர்வு. நீ வெறும் தசைகளை பார்க்கவில்லை, மூளையையும் சிறப்பு திறமைகளையும் தான் பார்த்திருக்கிறாய். இவர்கள் யாரும் உயர்குடியைச் சேர்ந்தவர்கள் இல்லை. ஒதுக்கப்பட்டு தங்கள் திறமைகளை வெளிக்காட்ட ஒரு வாய்ப்புக்காக காத்திருப்பவர்கள். இவர்கள் உனக்கு உண்மையாக இருப்பார்கள். அடுத்த நாள் அந்த நால்வரும் ஆதவனின் முன் நிறுத்தப்பட்டனர். அவர்கள் கண்களில் ஒரு விதமான குழப்பமும் நம்பாமையும் இருந்தது. தங்களை எதற்காக தேர்ந்தெடுத்தார்கள் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஆதவன் அவர்களிடம் பேசினான். நண்பர்களே, சோழ நாடு நமக்கு ஒரு பெரும் பொறுப்பை அளித்திருக்கிறது. நாம் ஐவரும் கடல் கடந்து நம் மன்னருக்காக ஒரு மந்தன பணியைச் செய்யப் போகிறோம். இது நம் திறமைகளை உலகுக்கு காட்ட ஒரு வாய்ப்பு. நம் ஐவரின் உயிரும் இனி ஒருவருக்கொருவர் பிணைக்கப்பட்டுள்ளது. நாம் இனி ஒரு படையல்ல, ஒரு குடும்பம். அவன் குரலில் இருந்த உண்மையும் அவன் பார்வையில் இருந்த நம்பிக்கையும் அந்த நால்வரின் உள்ளங்களையும் தொட்டன. தங்களை எப்போதும் ஒதுக்கிய குமுகத்தில் முதன்முறையாக ஒருவன் தங்களை தேடி வந்து ஒரு பெரும் பொறுப்பை அளிக்கிறான். அவர்கள் கண்கள் கலங்கின. அன்று அந்த அறையில் சோழ நாட்டின் மிக இன்றியமையாத, ஆனால் யாருக்கும் தெரியாத ஒற்றர் படை பிறந்தது. அவர்களின் பயிற்சி இரவில் மிக மந்தனமாகத் தொடங்கியது.
மார்த்தாண்டனின் மேற்பார்வையில் ஆதவன் அவர்களுக்கு பயிற்சி அளித்தான். அது வழக்கமான பயிற்சி அல்ல. கொற்றனுக்கு அவன் அறிந்திருந்த விலங்குகளின் ஒலிகளை மறைமொழிச் செய்திகளாக மாற்றுவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தான். இளமாறனுக்கு ஒரு நொடியில் ஒரு முகத்தின் முதன்மை கூறுகளை எப்படி மனதில் பதிய வைத்து அதை இருட்டில் கூட வரைவது என்று பயிற்சி அளித்தான். செம்பியனுக்கு பல்வேறு இடங்களின் பேச்சு வழக்கோடு சீன அரபு மொழிகளை பேசி ஒரு உண்மையான வணிகனைப் போலவே நடந்து கொள்ள பயிற்சி கொடுத்தான். கருணாவுக்கு ஓசையின் திசையை கணித்து இருட்டில் கூட கத்தியை குறிதவறாமல் எரியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆதவன் அவர்களுக்கு தலைவனாக மட்டும் இருக்கவில்லை, அவனும் அவர்களுடன் சேர்ந்து பயிற்சி எடுத்தான். கடலில் மூச்சடக்கும் தன் திறமையை நிலத்தில் ஓசையின்றி நீண்ட நேரம் மறைந்திருப்பதற்கு பயன்படுத்தினான். மார்த்தாண்டனிடம் அவன் சன்சூவின் போர்க்கலையை மேலும் ஆழமாக கற்றான். அவர்களின் முதல் கூட்டு பயிற்சி ஒரு இரவு நேரத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தின் புறநகரில் இருந்த ஒரு பாழடைந்த வணிகர் மாளிகையில் நடந்தது. அந்த மாளிகையை வீரசேகரனின் ஆட்கள் தங்கள் மறைமுகச் சந்திப்புகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்ற ஐயம் மார்த்தாண்டனுக்கு இருந்தது. உங்கள் பணி அந்த மாளிகைக்குள் யாருக்கும் தெரியாமல் நுழைந்து அங்கே என்ன நடக்கிறது என்பதை கண்டறிந்து ஒரு முதன்மையான சான்று ஏதேனும் கிடைத்தால் அதை எடுத்துக்கொண்டு வெளியேற வேண்டும் என்று கட்டளையிட்டார் மார்த்தாண்டன். அந்த இரவு கருமுகில்கள் சூழ்ந்து நிலவற்ற இரவாக இருந்தது. ஆதவன் அணி நிழல்களுடன் கலந்து அந்த மாளிகையை அடைந்தது. கொற்றன் தன் காதுகளை கூர்மையாக்கி காவலாளிகளின் நடமாட்டத்தை கணித்து காப்பான வழியை காட்டினான். செம்பியன் ஒரு குடிகாரனைப் போல வேடமிட்டு காவலாளிகளின் கவனத்தை திசை திருப்பினான். கருணா ஒரு பூனையைப் போல ஓசையின்றி மதில் சுவரில் ஏறி உள்ளே சென்று மற்றவர்கள் ஏற கயிற்றை இறக்கினான். ஆதவனும் இளமாறனும் உள்ளே நுழைந்தனர். மாளிகையின் உள்ளே ஒரு அறையில் விளக்கொளி தெரிந்தது. ஆதவன் சாளரத்தின் வழியே எட்டி பார்த்தான். உள்ளே இளங்கோவும் வேறு சில வீரர்கள் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். அவர்கள் பேச்சிலிருந்து அவர்கள் பாண்டிய ஒற்றர் ஒருவரை சந்திக்க காத்திருப்பது புரிந்தது. ஆதவன் இளமாறனை பார்த்து கண்ணசைத்தான். இளமாறன் தன் பையில் இருந்த கரித்துண்டையும் ஓலையையும் எடுத்து அந்த அறையில் இருந்தவர்களின் முகங்களை அந்த மங்கலான ஒளியிலேயே மின்னல் வேகத்தில் வரையத் தொடங்கினான். அப்போது அந்த அறைக்கதவு திறந்தது. உள்ளே ஒருவன் நுழைந்தான். அவன் முகம் ஆதவனுக்கு பரிச்சயமானதாக இருந்தது. அவன் வேறு யாரும் அல்ல, Nagapattinam சந்தையில் செழியன் என்ற பெயரில் அவனிடம் முத்தை பறிக்க முயன்ற அதே வணிகரின் மகன்தான். அவன் பெயர் செழியன் அல்ல, அவன் ஒரு பாண்டிய ஒற்றன். அவன் மெய்யான பெயர் சுந்தர பாண்டியன். ஆதவனின் குருதி உறைந்தது. தன் முதல் எதிரியே இந்த சூழ்ச்சி வலையின் ஒரு முதன்மை கண்ணியா?
சுந்தரபாண்டியன் இளங்கோவிடம் ஒரு ஓலைச் சுருளை கொடுத்தான். கடாரத்தில் நம் ஏற்பாடுகள் அனைத்தும் ஆயத்தமாக உள்ளன. சோழர்களின் கடற்படை வருவதற்குள் நாம் ஸ்ரீவிஜய மன்னனின் நம்பிக்கையை பெற்றுவிட வேண்டும். வீரசேகரனிடம் இதை சேர்ப்பித்துவிடு. அதுதான் சான்று. அந்த ஓலை அவர்களுக்கு தேவை. ஆதவன் கருணாவை நோக்கி கண்ணசைத்தான். கருணா தன் கையிலிருந்த சிறு கல்லை மாளிகையின் மறுபுறம் இருந்த ஒரு மாலை கலத்தின் மீது எறிந்தான். டாங் என்ற ஓசை கேட்டதும் அறைக்குள்ளிருந்த வீரர்கள் இருவர் என்ன ஓசை என்று பார்க்க வெளியே ஓடினர். அந்த சூழலை பயன்படுத்தி ஆதவன் கதவின் அருகே சென்று ஒரு மெல்லிய கம்பியைக் கொண்டு அதன் தாழ்பாளை வெளியிருந்தே திறந்தான். அவன் ஓசையின்றி உள்ளே நுழைந்து மேசையின் மீது வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலையை நோக்கி நகர்ந்தான். அந்த ஒற்றர் படையின் முதல் பணி வெற்றியடையுமா அல்லது அவர்கள் அங்கேயே பிடிபடுவார்களா? அந்த மாளிகையின் இருள் ஒரு பெரும் சூழ்ச்சியின் தோற்றத்தையும் ஒரு புதிய படையின் தோற்றத்தையும் ஒரு சேர பார்த்துக் கொண்டிருந்தது.